அப்படி எவனும் போற முடியும். ஒரு 3 2.5 டேபிளுங்க, 4 பேர் அந்த பக்கம் இருக்கான், 2 பேர் இங்க இருக்கான். இவன் அது உள்ள தலைய விட்ட உடனே திண்டுக்கல் சீனிவாசன் அவன் 2 காலையும் டக்குன்னு தூக்கிட்டான். இவன் கடிச்சிட போறான்னு. ஏன்னா இவன் பல்லு தான் தேம்பத்தா இருக்க, சும்மா இருந்தாவே சிரிச்சா மாதிரியே இருப்பான். அந்த ரஜினி படத்துல வடிவேலு மிரண்டு போய் காட்டுவாங்க. அப்படி போய் புறாண்டி அந்த காலை கடிச்சு அந்த செருப்பை சுத்தமா தொடச்சி நாக்காலேயே பாலிஷ் போட்டு இப்படி ஒரு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்து விட்டு அவன் பல்ல வச்சுக்கிட்டு பல்ல ரொம்ப வச்சு ராவணாங்க. நாங்கள் பிஜேபியோட கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு விட்டோம். ஊர் தாலையெல்லாம் அறுத்துட்டு நீ வந்தா என்ன வரலன்னா என்ன? செத்து போ. இன்னைக்கு பிஜேபி அந்த கட்சிக்கு 2 போலீஸ்காரன், ஒருத்தர் கவர்னர், ஒருத்தர் அவன் போலீஸ்காரன். நான் சத்தியமா ஒத்துக்கிட்டே இல்லை. அவன் சர்டிபிகேட்டை வாங்கி செக் பண்ணிட்டா ஒரு வாட்டி அவன் வெளியே இருக்க மாட்டான். ஏன்னா நான் ஒரு ஆம்பளை இல்ல, உங்ககிட்ட ஆம்ஸ் இருக்கா? இருக்கா இல்லையா? பட்டக்ஸ் இருக்கா? இருக்கா இல்லையா சார்? உங்களுக்கு நான் கேட்கறேன், இருக்கா இல்லையா? அப்ப போலீஸ்னா இன்னும் நிறைய இருக்கணுமா இல்லையா? அதான தகுதி. அண்ணாமலை கூப்பிட்டு நிக்க வை, பேண்ட் பட்டுன்னு அவரு பேண்ட் கீழே விழுந்துருக்கா இல்லையாப்பா? அவனை போலீஸ் எப்படி நான் நம்புவேன்? ஒரு நாள் பார்த்தா திருட மாதிரி இருக்கும், ஒரு நாள் பார்த்தா மொத்தமா தாடி வச்சிருக்கான், ஒரு நாள் பார்த்தா எல்லாத்தையும் எடுத்து 9 மாதிரி நிக்கிறான். இன்னொருத்தர் இருக்கிறாரு, தமிழ் தாய் வாழ்த்து போட்டா, தமிழ் தாய் வாழ்த்து இல்லைங்க, நீராடும் கடல் வந்து போட்டா அவரு சூத்துல முள்ளு குத்துன மாதிரி ஏந்து ஓடுவார். நீங்க எல்லாம் தெருவுல தான் இருக்கீங்க, தெருப்பொறுக்கி நாய்களை எங்களை பார்த்து பேசுறீங்க. உங்க வீட்டுல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றீங்க, பொண்ணு மாப்பிள்ளையே வராங்க, ஃபர்ஸ்ட் மறு வீடு, அப்புறம் 3 மாசத்துக்குள்ள 3 வாட்டி வரணும், அப்புறம் தீபாவளி மறுவு, பொங்கல் மறுவு, இல்லையா ஆடி மாசம் மறுவு, இல்ல ஒரு 5-6 மாசம் ஆகி அந்த ஜோடி நடந்து போனா அந்த பையனை என்ன சார் கேட்பாங்க? என்ன கேட்பாங்க? நான் அப்படி கேட்க மாட்டேன். போட்ட முதல்ல எடுத்துட்டியா? கல்யாணத்துக்கு செலவு பண்றோம்ல, அதுதான் முதல்ல எடுத்துட்டியான்னு கேட்பா இல்லையா? அப்படின்னா காரியம் துப்ப மாட்டாங்க. ஒண்ணு இல்லைன்னா துப்புவாங்களா துப்ப மாட்டாங்களா? ஒரு வருஷம் ஆகி போச்சுன்னா அந்த பையனை பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு போவாங்களா இல்லையா? நான் அதான் சொல்றேன், ஆண்மை இருந்தால் பிள்ளை பிறக்கும். உங்களுக்கு ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்க. எங்கள் ஐயா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் தளபதி வந்தார். எங்கள் அண்ணன் தளபதிக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் உதயநிதி வந்தார். இதெல்லாம் விட்டுட்டு வந்து நேரா நின்றுக்கிட்டு நரேந்திர மோடி திமுகவும் காங்கிரஸும் குடும்ப அரசியலை. காமராஜருக்கு புள்ள இருந்தா வாரிசு வந்திருக்குமா இல்லையா? இல்ல. எம்ஜிஆருக்கு புள்ள இருந்தா வாரிசு வந்திருக்குமா இல்லையா? இல்ல. ஜெயலலிதாவுக்கு புள்ள இருந்தா வாரிசு வந்திருக்குமா இல்லையா? இல்லைன்னா எங்களை ஏன்டா என்னடா பண்ண சொல்றீங்க? நாங்க வந்தா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அது ஹெல்ப் பண்ற வேலையாடாது. உங்கள் அனைவருக்கும் என் எண்ணம் எனும் நான் எடுத்து வண்ணமலர் பூக்களை வார்த்தை என முதற்க நன்றி எனும் மாலைதனை சூட்டுகிறேன். நன்றி என்று.
முதலில் என் அன்பு தாய்மார்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். காலதாமதமாக பேசியது என் தப்பில்ல. செய்த சாதனையை சொல்லுவதற்கு நகர செயலாளரும் இந்த தேர்தலின் சிறப்பை பற்றி சொல்வதற்கு படப்பையா மனோகரனும் உங்களுக்கு விளக்கமாக சொன்ன காரணத்தால் நான் பேசுகிறேன். தயவு செய்து இப்போது காத்திருப்பதற்கு நீங்கள் கஷ்டப்பட்டால் ஆயுள் முழுக்க அழுக வேண்டிய நிலை வரும். ஆகவே ஒரு 40 நிமிடம் எனக்காக காத்திருந்தால் உங்களுக்கு இந்தியாவில் நல்லாட்சி சத்தியமாக வரும். எல்லோரும் வாக்கு கேட்டார்கள். நகர செயலாளர் பேசுகின்ற போது சொன்னார், அதிமுக காரன் சொன்னானா, நீ போட்டதிலேயே போட்டு இருப்பியா, ஒரு வாட்டி மாத்தி போடுன்னு சொன்னான். அவர் தான் சொன்னார், என்ன நீ தப்பா எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஜெயிலுக்கு அமிச்சா நான் பொறுப்பு இல்லை. அங்க பாரு பின்னாடி பாரு எத்தனை கேமரா. அவரு கூப்பிட்டாரா, அவங்களே வந்தாங்களா? என்கிட்ட ஒரு 2 பேர் என்கிட்ட கேட்டு வந்துக்கிறாங்க. அவங்க வந்ததுல தப்பு இல்லை. நான் ஒரு 1.25 மணி நேரம் பேசினா அதை 6 நிமிஷமா சுருக்கி போடுற அற்புதத்தை அவங்களுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுத்துருக்கான் ஆண்டவன். அவர் கேட்டார், நான் வந்த போது என்னவோ ஸ்லோவா தான் சாதா தோசையா தான் வந்தேன், என்னை ஸ்பெஷல் தோசையாக்குன்னு உங்க நகர செயலாளர் தான். அவன் கேட்டான் பாரு, போட்டதிலேயே போடுங்க, ஒரு வாட்டி மாத்தி போடுன்னு. அப்ப இவர் என்ன சொல்லியிருக்கணும்? போட்டதிலேயே போட்டா புண்ணாவாது, மாத்தி போட்டா புண்ணாயிடும்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதுக்கு மேல ஒண்ணு சொன்னாரு, அதிமுக காரன் எல்லாம் தாலி அறுத்துட்டு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தாங்க. இந்த கட்சியோட கொள்கையே அதான், தாலி அறுத்தா வெள்ளை புடவை கட்டணும்னு சொல்றவன் பிஜேபி, தாலி அறுத்தாலும் மணமேடை நின்று மக்களை வாழ்த்த சொன்ன கட்சி திமுக. இந்த தேர்தல் பிரச்சார கூட்டம் என்னை பின்தொடர்கிறார்களே என் தம்பிமார்கள். 64 நாட்கள் நான் சிறையில் இருந்தேன். என்னால் பேச முடியவில்லை. நான் சிறையில் இருந்த போது என்னை பேச வைத்த தம்பிகள் இவர். இந்த கட்சி இவ்வளவு சீக்கிரம் என்னை சேர்த்திருக்கார். என்னை சேர்க்க சொல்லி நிர்பந்தப்படுத்திய தம்பிகள். இங்கே இருப்பவர்கள் ஒரு 4 ஓட்டு 5 ஓட்டு போடலாம். எனக்கு 65 வயது ஆக போகுது. 2 தேர்தலோ 3 தேர்தலோ. கொரோனா எனக்கு கருணை காட்டியது, அதனால் நான் வாழ்கிறேன். ஆனால் என்னை பின்தொடர்கின்ற தம்பிமார்கள் இன்னும் 15 தேர்தல்களுக்கு வாக்களிக்க சக்தி படைத்தவர்கள். இவர்கள் முன்னால் மோடி என்ன, அவங்க அப்ப கேடியே வந்தாலும் நீங்கள் வெற்றியை பெற முடியாது. அவ்வளவு பெரிய சக்தி என் பின்னால் இருக்கிறதை உணர்ந்தேன். அதனால் நான் பேசுவதை சற்று குறைத்தேன். எவனுக்கும் அஞ்சி அல்ல, எவனுக்கும் பயப்பட்டல்ல.
பயம் என்பதற்கு அர்த்தம் அறியாதவன் நான். பொதுமுறை என்னை கூப்பிட்டு இளையவர் சொன்னார், சின்னவர் எங்கள் ஆரோக்கியர் அண்ணன் மன்னவர், எதிர்கால தமிழகத்தின் மன்னவர், அறிவாலயத்து சின்னவர் எங்கள் அண்ணன் உதயநிதி என்னை கூப்பிட்டு சொன்னார், இப்போது தேர்தல் சற்று குறைத்துக்கொள், உன் மூக்கணாங்கயிறை கைத்துவிடும் காலம் வரும், அப்போது நீ பாயலாம் என்று சொன்னார் எங்கள் சின்னவர். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு செய்துவிட்டு, இவ்வளவு சாதனைகளை புரிந்துவிட்டு, இன்னும் மேடை போட்டு விளக்கமைத்து ஒலிபெருக்கி அமைத்து உங்களிடம் ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறதா? இங்கே சொன்னாரே நகர செயலாளர், 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி தானே, இந்த பட்டுவை வடிவமைத்திருக்கலாமே, அந்த பள்ளியை கட்டியிருக்கலாமே, பஸ் நிலையம் கொண்டு வந்திருக்கலாமே, குளத்தை சீரமைத்திருக்கலாமே, இந்த சாலையை அகலப்படுத்தியிருக்கலாமே. செய்தார்களா? ஏன் நீங்கள் மறந்து போவீர்கள் என்று அதிமுக காரன் உங்களை முழுமையாக நம்புகிறான். அதனால் உதாசீனமாக இருக்கிறான். எங்களுக்கு அப்படி அல்ல. மக்களுக்கு உழைக்காமல் வீட்டுக்கு போனால் திமுக காரனுக்கு தூக்கம் வராது. அப்படித்தான் எங்களை இந்த கட்சி உருவாக்கி இருக்கிறார். 64 நாள் சிறையில் இருந்தேன் என்று சொன்னேன். சிறையில் இருக்கின்ற அதிகாரிகளை நான் தூங்க விடவில்லை. அங்கேயும் என் வேலையை செய்தேன், அங்கேயும் மக்களை செம்மைப்படுத்தினேன். இங்கே சொன்னார்கள் எனக்கு முன்னால், பஸ்ஸில் செல்கிறீர்களா என்று கேட்டார் எங்கள் படப்பை மனோகரன். என் தாய்மார்களே, உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், நீங்கள் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறீர்கள், ஆபீஸ் துடைக்க, சித்தால் வேலை, கொத்தனார் வேலை, பேப்பர் மடிக்க, இப்படி ஏதோ ஒரு வேலைக்கு செல்கிறீர்கள். வேலைக்கு செஞ்சா சம்பளம் வாங்குவீங்க. சம்பளம் வாங்கினா அதை யார்கிட்ட கொடுக்கணும்? யார்கிட்ட கொடுக்கணும்? புருஷன்கிட்ட கொடுக்கணும், இல்ல மாமனார்கிட்ட கொடுக்கணும், இல்ல மாமியார்கிட்ட கொடுக்கணும். இதான உண்மை. ஆனா சம்பாதிச்ச நீ அவகிட்ட பணத்தை கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில நீ வேலைக்கு போறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி பேக்கெல்லாம் மாட்டி செருப்பெல்லாம் போட்டு, அத்தான் பஸ்ஸுக்கு காசு கொடு, மாமா பஸ்ஸுக்கு காசு கொடு, அத்தை பஸ்ஸுக்கு காசு கொடு, கேட்டீங்களா இல்லையா? கையேந்தி நின்னீங்களா இல்லையா? இதை பார்த்தார் எங்கள் அண்ணன் தளபதி. உங்களை பெறாத தந்தையாக இருந்தார். அவர் சொன்னார், என் தாய்மார்களே, இனிமேல் நீங்கள் எவனிடமும் கையேந்த வேண்டியதில்லை. பேக்க மாட்டியா, செருப்பு போட்டியா, தலைய வார்னியா, பூவை குத்துனியா, லோடுக்கு வந்தியா, கன்றைக்கு மச்சான் வெயில் அடிச்சானா, நீ ஏறினியா, உக்காந்துக்கலாம், கால் மேல கால் போட்டுக்கலாம், அந்த காலை ஆட்டமும் ஆட்டலாம். ஆனா காசு கொடுத்து டிக்கெட் எடுத்த ஆம்பளை மேல கால் போடாம பாத்துக்கணும். அவன் துட்டு குத்து டிக்கெட் எடுத்துட்டான் பாவம்.
இந்த நிலையை எங்கள் அண்ணன் தளபதி உருவாக்கினார். உடனே வீட்டுல இருக்கிற பொம்பளை எல்லாம் கேட்டா, வேலைக்கு போறவளுக்கு பஸ் ஃப்ரீ, என் புருஷன் சந்தேகக்காரன், என்ன வேலைக்கு அனுப்ப மாட்டான், நான் கூட என் பொண்டாட்டி வேலைக்கு அனுப்பல. வாயா, நம்ம ஊர் ஊரா பொட்டி தூக்கிட்டு சுத்துறவங்க. போன மாசம் 16ஆம் தேதி தூக்கின பொட்டி இன்னைக்கு காலையில தான் கொண்டாந்து வச்சுட்டு மாங்காட்டுக்கு வந்தேன். ஆமா, நேற்று நான் தருமபுரியில இருக்கும்போது என் பொண்டாட்டி எனக்கு ஒரு பாட்டு விட்டா வாட்ஸ்அப்ல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா, என்னை விட்டு பிரிந்து போன கணவர் வீடு திரும்ப. அவளுக்கே அவ்வளவு புத்தி இருந்தா நான் கலைஞர் தாத்தா பேரன், நான் சும்மா இருப்பேனா? நான் திருப்பி ஒரு பாட்டை விட்டேன். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி, வெக்கமா இருக்குது நான் தூங்குறேன் மாமான்னு சொல்லிட்டான். எப்படி தூரமா இருந்தாலும் நாங்க சுகப்படுத்துறோம் பாத்தியா, அதான்டா திமுக காரன். கடல் கலந்து வாழ்ந்தாலும் கட்டிய மனைவியை கண் கலங்காமல் பார்க்க வேண்டும் என்ற சிந்தனை எங்களுக்கு உண்டு. பஸ்ஸுக்கு போயாச்சு. வீட்டுல இருக்கிற பொம்பளை எல்லாம் கேட்டா அப்ப நாங்க என்ன பண்றது? மனோகர் அண்ணன் சொன்னார், அது உரிமை தொகை. ஆனால் வீட்டில் இருக்கின்ற பெண்களுக்கும் உங்களை பெறாத என்னை பெறாத தாய்மார்களே, உங்களுக்கும் மாதம் 1000 தருகிறேன். அதற்கு பெயர் மகளிர் உரிமை தொகை. வேலைக்கு போற ஆயா கொடுத்தாச்சு, வீட்டுல இருக்கிற அம்மாவை கொடுத்தாச்சு, வயசு பொண்ணு எல்லாம் காலேஜுக்கு போகுது, அதெல்லாம் கேட்டுது, தாத்தா தாத்தா எங்க ஆத்தாளுக்கும் எங்க ஆயாளுக்கும் பணம் கொடுத்துட்ட, நான் காலேஜ் படிக்கிறேன், எனக்கு கேட்டுச்சிங்களா? கைடு வாங்கணும், லாங் சைஸ் நோட்டு வாங்கணும், ஷார்ட் சைஸ் வாங்கணும் கேட்டுச்சு. 6வது முதல் 12வது வரை அரசு பள்ளியில் படித்திருந்தால் உனக்கும் 1000 தருகிறேன். பொம்பளை குழந்தைகளுக்கு கொடுத்தாச்சு. பையன்லாம் கேட்டான், தாத்தா தாத்தா எங்க ஆத்தாளுக்கு ஆயாளுக்கு கொடுத்துட்ட, எங்க ஆத்தா வயிற்றுல தான் என் தங்கச்சியும் பிறந்தா நானும் பிறந்தேன், அவளுக்கு மட்டும் கொடுத்துட்டு என்னை ஒட்டிய தாத்தா, இதோ கையெடுத்து போட்டேன், இந்த ஆண்டு முதல் உனக்கும் 1000 தருகிறேன். ஆணுக்கும் பொண்ணுக்கும் கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே அந்த 1வதுல இருந்து 5வது படிக்குது இல்ல குழந்தை, அது கேட்டுச்சு, எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்க, காலையில போய் பசியோடு நான் பள்ளிக்கூடம் போறேன், பள்ளிக்கூடத்துல பாடத்தை கேட்பனா வயிறு பசியை பார்ப்பனா, தாத்தா என்ன கவனிக்கலையேன்னு கேட்டுச்சு. உடனே சொன்னார், உங்களை பெறாத தாத்தா நான் இருக்கிறேன், இன்று முதல் காலை உணவு திட்டம் உங்களுக்கும் தருவேன். ஆணும் பொண்ணும் படிச்சிருச்சு, வேலைக்கு போகணும். அப்ப கம்ப்யூட்டர் கோர்ஸ் போகணுமா இல்லையா? ஜாவா படிக்கணும், MS படிக்கணும், டேலி படிக்கணும், இல்ல காசு கட்டணும். அதையும் நீ போய் படிக்காதே, நான் முதல்வன் திட்டம் மூலம் உன்னை தயார்படுத்தி வேலைக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு எனக்கு. சொல்லிட்டோமா? இதுவரை என்ன செய்யணும், என்ன செஞ்ச என்ன செஞ்சேன்னு இந்த பல்லு பழனிசாமி கேட்டுக்கிட்டே இருக்கிறான்.
100 கிலோ அரிசி மூட்டைக்கு தலை வச்ச மாதிரியே இருக்கான் நமக்கு ஆளு. சோத்து கலங்கவே இல்லை, கம்முன்னு இருக்கிறான். எங்காவது பாரு, 62 கிலோ எடை, கொஞ்சோண்டு செதை, கொஞ்சோண்டு எலும்பு, கொஞ்சோண்டு ரத்தம். ஆனா 1 கிலோ மூளை எங்க அண்ணன் தளபதி கிட்ட. அளவா துண்ணா அளவா அறிவு வேலை செய்யும், அதிகமா துண்ணா உடம்பு வீங்கும், புத்தி வேலை செய்யும். அதுதான் பழனிசாமி. இவ்வளவு பண்றோம். இப்ப என்ன சொல்றான் பிஜேபி காரங்க? சொன்னாரு பிஜேபி காரன் என்ன சொல்றான், இவ்வளவு செய்யறாரு எங்க அண்ணன் தளபதி, இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? அவரை பெற்ற அவங்க அப்பா என்னோட தாத்தா டாக்டர் கலைஞரோட ரத்தம் அந்த உடம்புல ஓடுகிறார். சொன்னாரு நம்ம நகர செயலாளர், கருவறை முதல் கல்லறை வரை 5 முறை ஆட்சி பண்ணார் எங்க தாத்தா கலைஞர். 6வது முறை வாக்கு கேட்டோம். அவர் கேட்டார், என் தாய்மாரே, என் தந்தைமாரே, பெண் குழந்தையை பெற்று விட்டால் அதற்கு திருமணம் செய்வதற்கு காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. 30,000 ரூபாய் திருமண உதவி திட்டம். திருமணம் முடிந்து விட்டதா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி. அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. கேஸும் கேஸ் அடுப்பும் ஃப்ரீ. ஆக்கி சாப்பிட்ட ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி. வாழ்ந்த ஜோடி மாசமாகி விட்டாரா? 7 மாசம் ஆகி போனதா? அவளுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனால் முடியவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மாதம் 1000 வீதம் 3000 தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக பெற்று போடு. பெற்று போட்ட பிள்ளைக்கு பால் சுரக்கவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மீண்டும் 1000 வீதம் 3000 தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு செல்ல வேண்டுமா? அவனுக்கு காசு கட்ட பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. School fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே செல்வதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ. பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. சத்துணவில் வாரம் 5 முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். படித்த பிள்ளை பிளஸ் 1 போறானா? அவன் சைக்கிள் ஓட்டுவானா? உனக்கு வாங்கி கொடுக்க வக்கில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். பிளஸ் 2 போறானா? அவன் கல்லூரிக்கு போக வேண்டுமா? கட்டுவதற்கு காசு இல்லையா? அவன் தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. காலேஜ் ஃபீஸும் ஃப்ரீ.
அவனும் காதலித்தானா, அவனும் கர்ப்பமாக்கினானா, அவனும் பிள்ளை பெற்றாளா? இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இப்படி பெத்து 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 வயதாகி போனாயா? நீயும் கவலைப்படாதே, தாத்தா நான் இருக்கிறேன் வா. மாதம் 750 ரூபாய் பென்ஷன் தருகிறேன். 58 வயது ஆகி போனதா பஸ் பாஸ் தருகிறேன். பேரனை பார், பேட்டியை பார், சந்தோஷமாக வாழு. காலம் கெட்டு போனதா? நீ சிக்காகி போனாயா? உன்னை ஆஸ்பத்திரிக்கு போவதற்கு ஆட்டோவிற்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே, தாத்தா நான் கொடுத்த கலைஞர் அட்டை 108 ஆம்புலன்ஸை கூப்பிடு, இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ, வைத்தியம் பார். வைத்தியன் பணம் கேட்கிறானா? கவலைப்படாதே, தாத்தா நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு, ஒரு லட்சம் ஃப்ரீ, வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா? நீ செத்து போனாயா? உன் பிணத்தை தூக்க 4 பேர் இல்லையா? தன்மானம் தடுக்கிறதா? கவலைப்படாதே, தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி வேணும் ஃப்ரீ. வீட்டுக்கு கொண்டு வந்தாயா? பார்த்தாயா? அழுதாயா? நீ வைக்கிறதா? கவலைப்படாதே, தாத்தா நான் போட்ட சட்டம் ஃப்ரீசர் பாக்ஸ் ஃப்ரீ. பார்த்தாயா? அழுதாயா? சுடுகாடு போனாயா? புதைக்க வேண்டுமா? கொளுத்த வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் புதைப்பதும் ஃப்ரீ, கொளுத்துவதும் ஃப்ரீ. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய இந்தியாவில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். அதுக்கப்புறம் சொல்றது கட்டாயி போச்சு. இதை சொல்லிட்டு ஒண்ணு சொல்லணும். இவ்வளவு செஞ்சு ஆணையும் உன்னையும் வாழ வச்சு அதுக்கப்புறம் அதோ போறான் நொண்டி சொன்னீங்களா இல்லையா? அதோ போறான் டப்புக்கு சொன்னீங்களா இல்லையா? அதோ போறான் டப்சா சொன்னீங்களா இல்லையா? அவர்களுக்கு மனம் நோகிறதே என்று சொல்லி எங்க தாத்தா கலைஞருக்கு மனம் நொந்தது. அவனை எல்லாம் அழைத்து, நீ நொண்டி இல்லடா, நீ டபுக்கு இல்லடா, நீ ஒன்றரை கண்ண இல்லடா, உனக்கும் அற்புதமான பெயர் வைக்கிறேன், இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று சொல்லி அவனுக்கும் நலவாரியம் தந்த தலைவர். அதற்கு பின்னால் அதோ போறான் 9, அதோ போறான் பொட்டை சொன்னீங்களா இல்லையா? அவர்களுக்கு மனம் வலிக்கவில்லை, எங்கள் தாத்தா கலைஞருக்கு வலித்தது. அவர்களை எல்லாம் அழைத்து, நீங்கள் பொட்டை இல்ல, நீங்க 9 இல்ல, உங்களுக்கும் அழகான பெயர் தருகிறேன், இன்று முதல் நீங்கள் திருநங்கைகள் என்று சொல்லி அவர்களுக்கும் நலவாரியம் தந்தார். அதையும் தாண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டு தொப்பி போட்டு கொடி ஆட்டுவாங்க ஸ்டேஷன் மாஸ்டர், அவங்க எல்லாம் அவ்வா. அதே ரயில்வே தண்டவாளத்துல காக்கி அரக்கால் சட்டை, பவாய் செப்பலு, சவுப்பு வச்ச கொடி, சம்புட்டியை வச்சு பிளக்க தட்டுவாங்க, அவெல்லாம் நம்மவா.
எங்க தாத்தா கலைஞர் சொன்னார், நீ தண்டவாளத்துல கிழக்கட்ட தட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா கொடி ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் சேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்த ஒரே தலைவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். கோர்ட்டுக்கு போனா கருப்பு சட்டை போட்டு கட்டை சுத்தி வச்சு ஆடேன்னு கட்டுவான்ல, அவன்லாம் அவ்வா. அதே கோர்ட்டை சவுப்பு தொப்பி போட்டு சைலன்ஸில் கத்துவான்ல, அவன்லாம் நம்மவா. எங்க தாத்தா கலைஞர் சொன்னார், நீ சவுப்பு தொப்பி போட்டு சைலன்ஸில் கட்ட பிறக்கலடா, நீ அடிச்சா கட்ட சுத்தி அடுக்கும் சட்டமும் பேசும் என்று சொல்லி பிற்படுத்தப்பட்டவனையும் தாழ்த்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். கோயிலுக்கு போனா பெரிய கவுரு கட்ட மணி இருக்கும், அதை ஆட்டுறது நம்மவா. உள்ள சின்ன மணி இருக்கும், வெள்ளி மணி, அதை ஆட்டுறவாலாம் குஞ்சு மணி. அது பேரு போய் கேளு, நீ சிரிப்பு அவன் எடுப்பான். அது ஆட்டுறவாளுக்கு பேரு குஞ்சு மணி. ஆனா எங்க தாத்தா கலைஞர் சொன்னார், ஏய் நீ கவுரு கட்ட பெரிய மணி ஆட்ட பிறக்கிறதா, நீ ஆற்றம் சின்ன மணி ஆடும் ஆண்டவனும் பேசுவான் என்று சொல்லி அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். இவ்வளவு பண்ணி கொடுத்துட்டு இவ்வளவும் பண்ணி நாங்க பண்ணி வைப்போம். 7 வாட்டி வராரா 8 வாட்டி வராரா படப்ப மனோகரன் சொல்றாரு. இதனால உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாதுங்க. நான் மனுஷன், அதிலும் சுரண உள்ள மனுஷன். நீ பாட்டுக்கு ஆட்டுவ, ஜெயிலுக்கு போயிட்டா நீயா வருவ, மனு போட்டு பார்க்க வரமாட்டேன். என் பொண்டாட்டி 2 பொண்ணுன்னு தான் வந்தான். பத்தாக்குறத்துல இங்க நிக்கிற என் மச்சான் வந்தாரு. ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு 1200 ரூபா போடணும், சோத்துக்கு 1.5 லட்சம் ரூபா, மொத்த செலவு 4.25 லட்சம் ரூபா. ஆனா எவங்கிட்டையும் பிச்சை எடுக்கல. தன்மானத்தோட தாத்தா கலைஞரின் பெயரை சொல்லி 64 நாள் கழித்து ஆண்மகனாக வெளியே வந்த ஒரே சிங்கம் நான் தான். எவங்கிட்டையும் ஒரு பச்சை இங்கு கையெழுத்து வாங்கல. உனக்கு வயசு 64, நீ முதியோர் செல்லுக்கு போடலாம். நான் கேட்டனாடா உன்ன, நான் கேட்டனாடா உன்ன? ஜெயிலர் கேட்டான், நான் வயசானவன் தெரிந்தா உனக்கு? இல்ல சார், உங்க ரெக்கார்ட்ல 60, ரெக்கார்ட்ல 64, எனக்கு 24ரா, நான் ஆர்டினரி செல்லுக்கு போறேன். பேட்டி கேட்டான் ஒருத்தன் வந்து, 64 நாள் சிறை இருந்திருக்க கஷ்டமா இல்லையா? நான் கட்டிக்கிற ஊரை விட எங்க தாத்தா கலைஞர் ஜெயில் நல்லா கட்டி வச்சிருக்காரு. நீங்க எல்லாம் பாத்துருக்கீங்க. நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை தலைவா. இந்த இயக்கம், இந்த கட்சி ஒருவேளை கண்ணை மூடுகின்ற வாய்ப்பு எனக்கு கிட்டுமானால் அன்றும் திமுக ஆட்சியில் இருந்தால் நான் நிம்மதியாக சாவேன். இதை தவிர வேற எதுவும் இல்லை. நாங்கள் என்ன செய்யவில்லை. இங்கே சொன்னார்களே, முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழுகிறீர்கள், இன்றைக்கு CAA சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறது. அது யாரால் வந்தது? இந்த பட்டுவில் அதிமுக காரன் இருக்கிறானா? இருந்து எங்கேயாவது ஓரமாக இருந்தால் உனக்கு காது கேட்காது என்றால் ஒக்கள மொழி செவிட்டு வச்சு வச்சுட்டு வராங்க.
அந்த சட்டம் எப்போது வந்தது? 2019 பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் வந்தது. திமுகவிற்கு 5 உறுப்பினர்கள். அந்த சட்டத்தை தடுத்தோம், எங்களுக்கு பலம் இல்லை. ஆனால் அந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர சொன்னோம். என்ன திருத்தம் என்று கேட்டால், நீங்கள் இந்துக்களுக்கு குடியுரிமை தருகிறீர்கள், பார்சிக்கு தருகிறீர்கள், சீக்கியருக்கு தருகிறீர்கள், இப்படி 6 பேருக்கு தருகிறீர்கள், தயவு செய்து அதில் முஸ்லிம்களையும் இலங்கை தமிழர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். அதன் மீது வாதாடினோம், அதன் மீது பேசினோம். இல்லை என்று சொன்னால் வாக்கெடுப்பு நடத்து என்று கேட்டோம். வாக்கெடுப்பு முடியாது, குரல் வாக்கெடுப்பு என்று சொன்னால் அதையும் தடுத்து நிறுத்தி டிவிஷன் வாக்கெடுப்பு என்று கேட்டோம். வாக்கெடுப்பு நடந்தது. எங்கள் தீர்மானத்திற்கு 99 ஓட்டு. 5 பேர் இருக்கிற திமுகவுக்கு 99 ஓட்டு. ஆனால் எங்கள் தீர்மானத்திற்கு எதிராக 124 ஓட்டு. என் அருமை முஸ்லிம் சகோதரர்களே, எல்லோரும் பேசுகின்ற போது ஆரம்பத்திலே உங்களுக்கு ரமலான் வாழ்த்து சொன்னார்கள், நான் சொல்லவில்லை. அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த சட்டம் வந்தது 124 வாக்குகள். திமுக 5, அதற்கு 199. அதிமுக 13, பாமக குரங்குக்கே தாவரத்தை கற்றுக் கொடுத்த ஒரு கட்சின்னா பாமக ஒண்ணுதான். இப்ப குரங்கு தாவறது இல்லை மரத்துல எல்லாம். நம்ம வேலையை அவன் எடுத்துக்கணும், நம்ம தாவ வேணான்னு. எப்படி இப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி சந்தில பூந்து போனாலும் அதுல இருந்து கம்பளி பூச்சி இப்ப நெளியறது இல்லை, அது நேரா போகுது. வாங்கடா டேய், உங்களெல்லாம் பேசி வாய் தானே நோவு. 124 ஓட்டு எதிர்க்க, 99 ஓட்டு ஆதரவு. இந்த 13 1 14 எடுத்து இந்த பக்கம் போடுங்க. அதிமுக காரங்கன்னா இருந்தா பக்கத்துல இருந்தா காதை விரிச்சு காட்டியது.